ராவண பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது நேரம் நள்ளிரவு பன்னிரெண்டு மணி. அடுத்த நொடி மாறின உடனே தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு பிறந்த நாள். ராவணா சார்பாகவும் வாழ்த்து சொல்றேன். seeman அவர்கள் இந்த இந்த நாளில் சொன்ன முதல் வாழ்த்து முதலமைச்சர் அவர்களுக்கு தான். அப்பா Stalin அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு வழக்கம் போல வாழ்த்த நக்கலும் நையாண்டிமா தான் சொல்லியிருந்தாரு. என்ன நடந்ததுன்றதை விரிவாக பேசுவோம். இன்னைக்கு சீமானுக்கு சம்மன் வந்தே ஆகணும் அப்படின்னு நேற்று முழுக்க தமிழ்நாடு போலீஸ் பண்ண அலப்பறையை நீங்க எல்லாமே வலைதளத்துல, சமூக வலைதளத்துலயும் மெயின் ஸ்ட்ரீம்ஸ் மீடியாவிலும் பார்த்திருப்பீங்க. இன்று நேரில் வந்தாக வேண்டும் என்பதை seeman அவர்கள் ஏற்றுக்கொண்டு சேலத்திலிருந்து விமானம் மூலமாக சென்னை விமான நிலையத்துக்கு வந்து இறங்கியிருந்தார். அங்கேயே செய்தியாளர்கள்லாம் சந்திச்சிருந்தாரு. நேராக வீட்டுக்கு நீலாங்கரைக்கு போய் வீட்டுக்கு போயிட்டு திரும்பவும் வளசரவாக்கம் வர்றதுக்கு அது கிழக்கும் மேற்குமாக மிக நீண்ட தூரன்றதால வர்றதுக்கு சாத்தியம் இல்லை, லேட் ஆகும். போக்குவரத்து நெரிசல், இடையூறு, இப்படி பல காரணங்களை வச்சு விமான நிலையத்திலிருந்து நேராக வடபழனி பக்கத்துல இருக்கக்கூடிய கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல வந்து தங்குறாங்க. அப்ப கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணி இருக்கும். அந்த நேரத்துக்கெல்லாம் வந்துட்டாங்க, வந்து தங்கிட்டு இருக்கிறாங்க. அங்க நண்பர்களோட உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. வழக்கறிஞர்கள், இன்னும் மற்றவர்கள் இல்லை, களஞ்சியம் மருத்துவர் களஞ்சியம் சிவகுமார், இயக்குனர் களஞ்சியம், அப்புறம் சாட்டை தம்பி, இன்னும் மற்றவங்க பாக்கியா, பொதுச் செயலாளர் மருத்துவர் திருமால் செல்வன், இவ்வளவுதான். குறி குறிப்பிட்ட கொஞ்சம் பேர் தான் அங்கே இருந்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உடனே வெளியில செய்தி என்னன்னா, கைது செய்தால் என்ன செய்வது, seeman வந்து அவருடைய ச வழக்கறிஞர்களோட முக்கியமானவர்களோடும் ஆலோசிக்கிறதுக்காக ஹோட்டலில் வந்து தங்கிட்டு ஆலோசிச்சுட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி செய்தியை வந்து வெளியில போட்டிருக்காங்க. அந்த விஷுவல்லாம் எடுத்திருந்தாங்க. நான் உடனே உள்ள இருக்கிறவங்க கிட்ட அடிச்சு கேட்டிருந்தேன், என்ன செய்தி இப்படி வருது, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது உட்காந்து சும்மா ஒன்றும் இல்லை, பேசிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. சற்று நேரத்துக்கெல்லாம் வந்துட்டு seeman அவர்கள் தொடர்புக்கு வந்தாங்க. என்ன ஏதுன்ற விவரத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி வந்திருக்குது இந்த வழக்கு, ஏற்கனவே மூன்று மணி நேரம் மூன்று மணி நேரம் இதுலேயே நம்ம வாக்குமூலம் கொடுத்துட்டோம் ஐயா. புதுசா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல செப்டம்பர் மாதம் நினைக்கிற இருபத்தி மூணாம் தேதி அப்பவே வந்து ஒரு மூன்று மணி நேரம் மிக நீண்ட வாக்குமூலம் எல்லாத்தையுமே கேட்டு எழுதி வாங்கியாச்சு. அதனால இந்த மாதிரி புதுசா ஒன்று இருக்காது, அதுல இருந்து யாராவது சிலதை மாத்தி இருந்தா தான் இருக்கும். அதுதான் நம்ம சொல்ல போறோம், என்ன கேட்டாலும் சொல்ல போறோம், நடந்த உண்மையை உண்மையா தானே நம்ம சொல்ல போறோம், ஏற்கனவே எல்லாத்தையும் சொல்லிட்டுமேன்னு பேசிட்டு இருந்தாரு. இப்ப கைது செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதா இல்லையான்றதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அவர் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாத்துக்கும் தயாராக தான் நான் வந்திருக்கிறேன் முதல்ல சொன்ன வார்த்தை.
அவங்க விசாரிச்சுட்டு விட்டுட்டாலும் பரவாயில்ல, இன்னொரு முறை வர சொல்லுவாங்க வழக்கமா, அதுக்கும் தயார். இல்லை இப்படியே கைது வண்டியில் ஏறுனாலும் நம்ம தயார். அதெல்லாம் ஒரு மாற்றமும் கிடையாது, அதெல்லாம் ஒரு இதுவும் கிடையாது. திட்டமிட்டபடி எல்லாருக்கும் என்னென்ன வேலைகள்னு சொல்லி வச்சிருக்கு, அந்த வேலை தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கோம். ஏன் இவ்வளவு அவசரப்படுத்துறாங்க அப்படின்ற சில விஷயங்கள் மட்டும் சொல்லிட்டு இருந்தாரு. இந்த திராவிடர்கள் சிலருடைய விருப்பு வெறுப்புன்னு கொஞ்சம் இருக்குது. அதற்காக வேண்டிய ஒரு அழுத்தம் முதலமைச்சருக்கு போய் முதலமைச்சர் செய்தாக வேண்டும் ஒரு கட்டாயத்தில் இது நடக்குதா இல்லையா அப்படின்றது தான் தெரியலன்றதை நான் நான் தான் சொன்ன அந்த வார்த்தையை. இருக்கலாம், அது இல்லாமல் போனால் எது இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஒரு பெரிய பேராசை என்னன்னா சீமானை வந்து கொச்சைப்படுத்தணும், இப்படி இல்லை தொடர்ச்சியாக செய்திகள் வர வச்சு அசிங்கப்படுத்தணும், இதுதான் அவங்க திட்டமிட்டு இருக்கிறது ஐயா. இதை சொல்லி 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 பண்ணீங்கன்னா ஒரு ஆளை இப்படி வந்து அவமானத்துக்கு உட்படுத்திட்டீங்கன்னா அது இயக்கம் பாதிக்கும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி ஒரு காலமும் நம்ம விட போறதில்ல, திரும்ப மீண்டு எழுந்து அடிக்க வேண்டியதுதான். தமிழனுக்கு இருக்குது அந்த ஒரு கட்சி இப்பதான் வளர்ந்துகிட்டு இருக்குது. இது நான் இல்லைன்னாலும் போகணும், அப்படிதான் விதைச்சிக்கிட்டு வரோம் நம்ம, அப்படி ஒன்றும் விட்டுட முடியாது, ஆக வேண்டியதை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. சில விஷயங்கள் பேசிட்டு இருந்தார், அதோட சரி. அடுத்து ஒரு ஏழு மணி ஏழரை மணி வாக்கில் உடன் இருந்த தம்பி களஞ்சியம் வந்துட்டு இந்த மாதிரி கிளம்பி போயிட்டு இருக்கிறோம்னா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா அந்த இடத்துக்கு போக முடியாதுன்னு கூட்ட நெரிசல், எனக்கு வந்து காலில் கொஞ்சம் பிரச்சனைன்றதால அங்கே போய் நிற்க முடியாதுன்றதால நான் தொடர்புல தான் இருந்துகிட்டு இருந்தேன். போகும்போதே வந்து காவல்துறையிலிருந்து ஒரு வேண்டுகோள் வருது உங்களுக்கு, சீமானாருடைய தொலைபேசிக்கு, நீங்க இப்போ வராதீங்க, ஒரு பத்து பதினஞ்சு நிமிடம் கழிச்சு வாங்க, நாங்கள் கூப்பிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ A V M studio, Vadapalani A V M studio தாண்டும் போது தான் அந்த தொலைபேசி அழைப்பை அங்கேயே நிறுத்திட்டாங்க. அப்புறம் அடுத்த பத்து நிமிஷம் அடுத்த பத்து நிமிஷம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அங்கேயே ஆகுது. ஏன் காத்திருக்க வைத்தார்கள் அப்படின்றப்ப ஒரு பெரிய பதட்டம் வருது. ஒருவேளை அப்படியே அழைச்சி நேரா நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் நிறுத்திடுவாங்க, கைது தான் அதோட சிறையா இருக்குமோன்னு கிட்டத்தட்ட ஊடகங்கள் மூத்த பத்திரிகையாளர்கள் அதுதான் அனுமானிச்சோம். நான் கூட அதுதான் சொல்லியிருந்தேன். இந்த அவங்க கொடுத்திருக்கிற சம்மன்ல இருக்கக்கூடிய சரத்து அப்படி இருந்தது. விசாரணைக்கு பிறகு கைது செய்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதுதான் அந்த பிரிவு, அதுதான் அதுக்கான சாராம்சம். அதை படிக்கிற யாருக்குமே தெரியும். பொதுவாக இந்த மாதிரி வழக்குகள்லாம் அந்த மாதிரி நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முறைப்படி சம்மன் விசாரிச்சு அவங்க கோர்ட்ல வந்து நேர் நிறுத்திடுவாங்க, சிறைக்கு அனுப்புவாங்க. அப்புறம் வந்து நம்ம பெயில் எடுத்துக்கிட்டு வெளியில வரணும் அப்படின்றது தான் இருக்கும். ஒருவேளை அதுக்கு திட்டமிட்டு விட்டார்கள் அப்படின்ற மாதிரி தான் செய்துக்கிட்டு இருந்தது. அதற்குள்ளாகவே பார்த்தீங்கன்னா காவல்துறை அந்த பக்கத்துல ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட காவல்துறை, நேரம் ஆகமாக ஆயிரத்துக்கு மேற்பட்ட naam tamilar கட்சி தம்பி தங்கைகள் இந்த நேரத்திலையும் அந்த இரவு முன்னிரவு நேரத்துல தொடங்கி இப்பொழுது இந்த நடுநிசி வரை பெண்களும் அங்கே இருந்தார்கள் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒன்று ஒன்றா சொல்றோம் நம்ம அதை. கூட்டம் மிக பெரும் கூட்டம் அங்கே அலாடிச்சுக்கிட்டு இருக்குது. அவங்க அதுக்கேற்ற மாதிரி பாதுகாப்பு. பின்னாடி வந்துட்டு இந்த ஹண்ட்ரட் வாகனம்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுக்கான வாகனம் கொண்டு வந்து நிறுத்திருக்கிறப்பதான் கைது செய்தால் ஏற்றி கொண்டு செல்வதற்கான வாகனன்ற மாதிரி பேசப்பட்டது. பொதுவாக அந்த மாதிரி வண்டி வந்து நின்றுச்சுனாக்கா அரெஸ்ட் இருக்கும், ஏற்றிட்டு போவாங்க, பிரச்சனை பண்றவங்களையும் கைது பண்ணி கொண்டுட்டு போறதுக்கான ஒரு இது. அப்போ எல்லாத்துக்கும் தயாராக அந்த அரசு இருக்கிறது, ஏதோ நடக்க போகுது அப்படின்னு தான் அனுமானிச்சுட்டு இருந்தோம்.
எட்டு மணிக்கு சொன்னது கரெக்டாக ஒம்பது ஆயிடுச்சு. ஒம்பது முப்பதுக்கு மேலே தான் இங்கேருந்து திரும்ப வண்டி கிளம்பி போகுது. வர சொல்லிட்டு அங்கே போகும்போதெல்லாம் பத்து மணி. அங்கே கிட்ட இருந்து அந்த கூட்டத்தை வந்து உடச்சிக்கிட்டு அதை திறந்து உள்ளே போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து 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 தான் போக முடிஞ்சது. உள்ளே போன உடனே வழக்கறிஞர் அனுமதிக்கப்பட்டவங்க மட்டும்தான் அங்கே இருந்தாங்க, மீதி யாருமே இல்லை, விடமும் இல்லை. வீரப்பனுடைய மகள் சகோதரி அந்த பாப்பா வந்துட்டு போறப்ப கூட தடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து ஒரு ஆத்திரத்துல தண்ணியை மீறி அந்த இடத்துல கத்த ஆரம்பிச்சு, எங்களுக்குன்னு கிடைச்சது இப்பதான் ஒரே ஒருத்தர் இந்த தமிழுக்குன்னு கிடைச்சது. வந்தவங்களை எல்லாம் இந்த இனத்துக்குன்னு வந்தவங்க எல்லாமே ஒன்று தீவிரவாதின்னு சொல்லி ஒழிச்சிட்டீங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு இப்படியே பண்ணிட்டு இருப்பீங்க? இப்ப கூட என்னை வந்துட்டு ஏன் தடுக்கிறீங்க? நான் பெண்ணுன்றதுக்காக என்னை தடுக்கலை. நீங்க எல்லோரும் seeman கூட குறிப்பிட்டவங்க போகும்போது என்னை மட்டும் ஏன் அனுமதிக்கிறேன்னா, நான் வீரப்பன் மனைவி என்பதற்காக என்ன வீரப்பனுடைய மகள் என்பதற்காக என்ன புறக்கணிக்கிறீங்களா? நீங்க பள்ளியில படிக்கும்போது என்னை புறக்கணிச்சாங்க, சமூகத்துக்கு வெளியே வரும்போது என்னை புறக்கணிச்சாங்க, அரசியலுக்கு என்ன வரும்போதும் புறக்கணிச்சாங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு வீரப்பன் மகள் என்பதால என்ன நீங்க இப்படியே செய்துட்டு இருப்பீங்க? இந்த ஒத்த மகளை சுத்தி இவ்வளவு போலீஸ் எனக்குன்னு மட்டும் நிக்கிறப்ப ஏன் இந்த மாதிரி எனக்கு அடக்குமுறைகள் நடக்குது அப்படின்னு தன்னை மீறி ஆத்திரத்துல அது கத்த ஆரம்பிக்குது, பேசுது. எங்களுக்குன்னு கிடைச்ச ஒருத்தர் அவருக்கு என்ன ஆனாலும் சரி அவர் வரும் வரை நாங்க இங்கே தான் இருப்போம் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு மேல அங்கே தான் இருந்தாங்க. seeman வெளியில வரணும், பார்த்துட்டு போகணும், கைதா அது என்ன தெரிஞ்சுக்கிட்டு நாங்க போறோம், அது வரைக்கும் நகர மாட்டோம்னு எல்லாருமே அங்கதான் இருந்தாங்க. கட்சியினுடைய முக்கிய தம்பிகளா இருக்கக்கூடிய இன்பாவன கார்த்திக்கில் இருந்துட்டு அன்பு தென்னரசு, களஞ்சியம் மூச, களஞ்சியம், அதுக்கு அடுத்தது முத்துப்பாண்டி, தம்பி பாக்கியா, வழக்கறிஞர் சிவா, வழக்கறிஞர் ஸ்ரீதர், இப்படி நிறைய பேரை பட்டியலிடலாம். நிறைய பேர் எல்லாமே அங்கதான் இருந்துகிட்டு இருந்தாங்க. தொடர்புல இருந்து பேசிக்கிட்டே இருந்தேன் நான். இப்படி பத்து மணிக்குன்றது அதுக்கு மேலேயும் ஆயிடுச்சு, பதினொன்று பதினொன்று கிட்ட ஆச்சு. பத்து மணிக்கு தொடங்குறாங்கன்னு நினைக்கிறேன். மேலே போறப்ப அந்த நேரம் பிற்பாடு ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளதான் முடிஞ்சிருக்கு. ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ஒன்னே கால் மணி நேரம் தான் அந்த விசாரணையே வந்து முடிஞ்சிருக்குது. ரொம்ப சுருக்கமாக ஒரு ஐம்பது கேள்விகளை தான் வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு முந்நூறு கேள்விகளுக்கு மேலே கொடுத்து அது மூன்று மணி நேரத்துக்கு மேலே எல்லாமே ஆச்சு. இந்த முறை ரொம்ப குறுகிய கேள்விகள் தான். அதே மாதிரி எல்லாம் ஏற்கனவே எல்லாம் பேசப்பட்ட விஷயம்ன்றதால அது சுருக்கமாக தான் இருந்தது. அதனால குறுகிய ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒன்னே கால் மணி நேரத்தில் எல்லாம் முடிஞ்சது. சரியா பதினொன்று முப்பதுக்கெல்லாம் அவர் வந்து விசாரணை முடிச்சுட்டு இறங்க வர இறங்கி வர ஆரம்பிச்சுட்டார். பதினொன்று முப்பத்தஞ்சு நாற்பது கிட்ட வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறப்பதான் நான் முதல்ல சொன்னால தமிழ்நாடு முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு இப்போது இரவு பன்னெண்டு மணி நெருங்க போது நீங்க பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுவீங்களான்னு பத்திரிகையாளர் கேட்கறாங்க. கட்டாயம் சொல்லுவோம், தமிழ்நாடு முதலமைச்சர் அப்பா முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு. அது என்ன காரணங்கள் என்றதெல்லாம் பேசிட்டே இருக்கிறாரு. எப்படிலாம் நெருக்கடி கொடுத்தாங்க, நேற்று என்ன மாதிரி கொடுத்திருந்தாங்க, ஒரு சம்மன் அதை வாங்கிட்டு போறதுல ஒரு பிரச்சனை இல்லை, வீட்லயே கொடுத்துட்டு போயிருக்கலாம், ஏன் இந்த மாதிரிலாம் செய்தாங்க, திட்டமிடப்பட்ட தொடர்ச்சியாக இந்த மீடியாவை வந்து சொல்லி அதன் மூலமாக என்ன இந்த வழக்கு இந்த வழக்கு இந்த வழக்குல இப்படி இந்த வழக்குல இப்படின்னு சீமானை அதன் மூலமாக மக்கள் மத்தியில் அசிங்கப்படுத்தணும், கொச்சைப்படுத்தணும், அதன் மூலமா கட்சிக்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் அந்த அரசுக்கு இருக்குது.
இவருடைய முயற்சி முழுக்க முழுக்க இதை சிதைக்க வேண்டும், அதை என்ன சொல்லி ஏதாவது ஒன்று பண்ண வேண்டும். கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த வழக்கு இழுக்கடிச்சிருக்கு. நான் தான் நீதிமன்றத்துக்கு போனேன் இந்த வழக்கை முடிக்கணும்னு. அப்புறம் தான் இந்த வழக்கு இது சம்பந்தப்பட்ட பாலியல் வழக்குன்றதால தள்ளுபடி பண்ணிட முடியாத இதை, இதனால விசாரிச்சு அறிக்கை வந்த பிற்பாடு தான் தள்ளுபடி பண்ண முடியுன்றதுன்னு எல்லாமே எனக்கு சாதகமாக தான் இருக்கு. என் பக்கத்துல என்ன இருக்குன்ற எல்லா தகவலும் நான் கொடுத்துருக்கிறேன். ஏற்கனவே அந்த நடிகையை வந்து சொல்றப்ப அந்த விஜயலட்சுமி சொல்லும்போது ஏற்கனவே அவங்க வந்துட்டு எப்படியெல்லாம் அவங்க வந்து இந்த மாதிரியாக இருந்தாங்க, ஒரு நட்பு ரீதியான ஒரு பழக்கம் அதோட முடிஞ்சு போச்சு. பிறகு பெரிய நீண்ட இடைவெளி, திடீர்னு வந்து ரெண்டாவது முறை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து புதிய முறையில கொண்டு வராங்க. யார் அழைச்சிட்டு வந்திருப்பான்னு உங்களுக்கே தெரியும். மீடியா கேட்குறாங்க, அதெல்லாம் நீங்க ப்ரெஸ் மீட்ல பார்த்துருக்கலாம். இதுல நோக்கம் என்னன்னா, அவர் திருப்பி திருப்பி அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்துட்டு, அவர் அப்பா வந்து தொடர்ச்சி அடுத்தடுத்து என்னை கைது பண்ணி என்னை தலைவனாக்கினார். தமிழ்நாடு முதலமைச்சர் இப்ப என்னை கைது பண்ணி இப்படியாக என்னை வந்து அவப்ப அவப்பெயரை ஏற்படுத்தி அசிங்கப்படுத்துன்ற பேர்ல என்னை வந்து ஒடுக்கி என்னை சிதைச்சலான்ற முறைப்பா அந்த முனைப்போட கைது செய்யல கைது செய்து என்னை தலைவர் அல்ல முதல்வராக்க பார்க்கிறாரு. அதுக்காக அவருக்கு ஒரு நன்றி சொல்லணுன்ற மாதிரி தான் அவருடைய பேட்டியே இருந்தது. சளைக்கல எந்த இடத்துலையும் சார் தொடர்ச்சியா பயணம் மீட்டிங்கு பயணன்றதுல ஒரு சோர்வு இருந்ததை ஒழிய மிக இதை விட என்னன்னா, நேற்று வந்து இந்த வீட்டில் நடந்த அந்த ரகலை நடந்துட்டு இருக்கும்போது சமநோட்டை போய் அவருடைய உதவி, அவருக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர், அவர் வந்து இராணுவ முன்னாள் இராணுவ வீரர், பாதுகாப்பு அதிகாரி அப்படின்னு நியமிக்கப்பட்டதுல நட்பு ரீதியா வந்துட்டு போயிருக்கிறவர் அவரு. அன்னைக்கு வந்து வந்திருக்கிறாரு. அவருடைய பாதுகாப்புக்கு தான் துப்பாக்கி வச்சிருக்கிறாரு. அவர் பண்ண அந்த விஷயம் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற அந்த தகவல் இங்கிருந்து போகும்போது அந்த ஒசூர் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்துல நின்றுட்டு இருக்கிறார். தகவல் வருது, கேட்டுக்கிறார். கேட்டு முடிச்சுட்டு மிக தெளிவாக அவர்களிடத்துல என்ன உரையாற்றணுமோ ஒரு தேர்ந்த பேராசிரியர் போல நிதானமா எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டு தான் அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அது பிறகு அறைக்கு வந்திருக்கிறாரு. அறைக்கு வரும்போது அப்பவே நேற்றே நான் அது வந்து விஷயமாக ஒரு முக்கிய விஷயமாக நான் அவர் கூட இருக்கக்கூடிய அந்த இராணுவ வீரர்களுக்கான அந்த அந்த குழு வச்சுட்டு இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய பூபதி சகோதரர் அவர்கிட்ட தொடர்பு கொள்றப்ப அவர் சுவிட்ச் ஆஃப்னு இருந்தது. உடனே இவருக்கு அடித்தேன். உடனே எடுத்து என்னங்க ஐயான்னு கேட்டிருந்தா நான் இந்த மாதிரி அவர்கிட்ட பேசணும் அப்படின்றப்பதான் சரி, அந்த இராணுவ வீரர்ன்ற முறையில அதுக்குன்னு சில விதிமுறைகள்லாம் இருக்குது, அது என்ன ஏதுன்னு கேட்டு அதை பற்றியான தெளிவு வாங்கிக்கிட்டு பேசணும். ராவணாவில தான் அதை நம்ம பேசியிருந்தோம். ஒரு முன்னாள் இராணுவ வீரரை வந்து இப்படி செய்திருப்பது எந்த விதமான பாதகத்தை ஏற்படுத்தும், அரசுக்கு என்ன விதமான நெருக்கடி ஏற்படுத்தும், முன்னாள் இராணுவ வீரர்களுடைய கட்டமைப்பு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை இந்தியா முழுக்க இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய நேர்த்தியான நெட்வொர்க். அதே மாதிரி தகவல் தெரிஞ்சாலே மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க விட மாட்டாங்க, அதை எல்லோரும் சேர்ந்து இது டெல்லியில ஒரு பெரிய அழுத்தமாகவும் ஒரு வழக்காகவும் போடுவாங்க அப்படின்னு இப்ப சொன்ன மாதிரி வந்து வழக்கு கொடுத்துருக்கிறாங்க. முன்னாள் இராணுவ நல சங்கத்திலேருந்து டைரக்டரேட்லேருந்து வழக்கு முறைப்படி அவங்களும் இதை கையில் எடுக்கிறாங்க. இந்த தகவலுக்காக அவர்கிட்ட பேசி இந்த விஷயத்தை நேற்று வாங்கணும். இப்ப இன்னைக்கு seeman பிரஸ் மீட்ல கடைசியா சொன்ன வார்த்தை வந்து, அப்பா வந்து தலைவராக்கினார் என்ன, மகன் Stalin வந்து என்னை கைது செய்து இப்படிலாம் என்னை அலகழிச்சு என்னை முதல்வராக்காமல் ஓய மாட்டார், அதுதான் நடக்கும் அப்படின்னு. இது வந்து கட்சி இப்படி எடுத்தும் கவுத்துன்னு ஒன்று இப்படிலாம் செய்து இப்படிலாம் சோர்வடைய வைக்கிறதால இப்படிலாம் செய்யறதால இந்த கட்சியை வந்து கலைச்சிடலாம்னு ஒரு காலமும் நினைக்க முடியாது. திரும்ப சொல்றாரு, இதை விட இன்னும் வேகமாக தான் இது வளரும், அப்படிதான் நடக்க போகிறது, நீங்க வேணா பார்த்துக்கிட்டு இருங்க அப்படின்னு தான் இறுதியாக முடிச்சுட்டு நல்லபடியாக வீட்டுக்கு இப்போ கிளம்பி போறது. இந்த செய்தியை மொத்தமும் காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக தான் அவசரமாக சுருக்கி இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். காவல் நிலையத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மீண்டும் இன்னொரு முறை அழைத்தால் நீங்க வர வேண்டியது இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது கட்டாயம் இந்த மாதிரி நடக்கிறது வழக்கம்தான். திரும்ப ஒரு முறை அழைச்சிருக்காங்க. ஒருவேளை அப்போது கைது செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. இல்லை விசாரணை நீங்க வந்து முடிச்சாச்சு, நீங்க போகலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எது நடந்தாலும் இன்னொரு முறை அழைக்கிறப்ப நீங்க வரணுன்றப்ப கட்டாயம் உங்களுடைய விசாரணைக்கு நான் ஒத்துழைக்கிறேன், ஓகேங்க வரட்டுங்களான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறாரு. இதுக்கு மத்தியில என்ன நடந்திருக்குதுன்னாக்கா, இந்த வழக்கு இங்க வந்து நீதிமன்றத்துல தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்கல்ல உயர்நீதிமன்றத்துல, இதை இதற்கு எதிராக உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடு பண்றதுக்கான அந்த வழக்கு வந்து நம்பர் ஆயிடுச்சு, இப்ப ஏற்றுக்கொள்ளப்பட்டது. என்னைக்கு விசாரணைக்கு வருன்றதெல்லாம் தெரியாது. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அவசர அவசரமா அந்த ரொம்ப குறுகுன நாள்லயே வந்து இதை போட்டு ஏதாவது பண்ணி ஒரு ஏதாவது செய்ய முடியுமான்னு பண்றப்ப பல்வேறு தரப்புல இருந்து நீக்கி முழுக்க காவல்துறை உயர் அதிகாரிகள் வட்டத்துல பேசும்போது ரொம்பவும் சென்சிட்டிவா அதை பத்தி விவாதிக்கப்பட்டிருக்கு. எனக்கு கிடைச்ச தகவலும் அதிகாரிகள் மட்டத்துல இருந்து இதை இப்ப கைது செய்தோம்னா ஒரு பெரிய சிக்கல் வரும், இந்த அரசுக்கு அவப்பெயர் வரும், இது இப்ப தேவையில்லாத ஒண்ணு, நெருக்கத்துல வச்சிட்டு இருக்கிறோம் நம்ம. ஏன்னா கிட்டத்தட்ட எல்லாருக்குமே தெரியுது இது வந்து பழி வாங்குறதுக்காக எங்கேயோ இருந்து அந்த நடிகை திரும்ப கூட்டு வந்து இப்படி செய்திருக்கிறாங்கன்னு ஊர் உலகத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இதெல்லாம் ஏற்கனவே இருந்தாங்க, பிரச்சனை வந்தது, வழக்கு வந்தாங்க, பதினொன்னுல கொடுத்தாங்க, பன்னெண்டுல அப்பவே இதை நான் திரும்ப பெற்றுக்கணும்னு போயிட்டு இருந்தாங்க. இவங்க பக்கத்துல அதை முறையா செய்து நீதிமன்றத்தின் மூலமா தீர்த்துட்டு இருக்கணும்னு விட்டுட்டாங்க நம்பி. அதை பயன்படுத்தி இங்க கொண்டு வந்து இந்த விஷயத்த வந்து அரசியலா அவங்க பயன்படுத்துறாங்க. கொச்சப்படுத்தணும் சீமான, அவ பேரை ஏற்படுத்தணும் மக்கள் மத்தியில, இதுதான் அவங்க நோக்கம். ஒரு பதிமூணு ஆண்டுகள் கழிச்சு இருபத்தி மூணுல கொண்டுட்டு வராங்க. திருப்பி பதினோரு ஆண்டுகள் கழிச்சு இருபத்தி ஒண்ணுல கொண்டு வந்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மா செப்டம்பர் மாதம் கொண்டு வந்து திரும்ப ஒரு வழக்கு. இது முழுக்க திமுக தான் இருந்துட்டு இருக்குன்னு ராவணால வந்த ஒரு ஆடியோவை சாட்சி முக்தார் அவர்களும் சகோதரி வீரலட்சுமி அவர்களும், அதாவது விஜயலட்சுமி கொண்டு வந்து வீரலட்சுமி வீட்டுல விட்டு வீரலட்சுமி புரட்சி பெண் விஜயலட்சுமிக்கு வந்து நீதியை வாங்கி கொடுத்துறதா சொல்லி கமிஷனர் ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வெளியில வந்து மைக்கெல்லாம் நீட்டி பெரிய அளவில் முழக்கமிட்டுட்டு போனாங்கல்ல. கொஞ்ச நாள்ல அதே வீரலட்சுமியை பத்தி விஜயலட்சுமி வீடியோ போட்டு என்னை வந்து இப்படி படுத்தி எடுக்கிறாங்க, என்னை வந்து கண்ட்ரோல்ல வச்சுட்டு இப்படி அரசியல் பண்றாங்கன்னா எதிராகவே வீடியோ விட்டுட்டு கடைசியா வந்து எங்கேயோ ஒரு காட்டுல கொண்டு போய் பங்களால வச்சுட்டு இருந்தாங்க, டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி வக்கீலுக்கு பேசி வக்கீல் போய் அவரை காப்பாத்தி கொண்டு வந்து இதே மாதிரி இரவு நேரத்துல தான் எழுதி கொடுத்துட்டு பெங்களூருக்கு போனவங்க. இப்ப திரும்பவும் தேர்தல் வருது இல்லை, அந்த விஷயத்தை திரும்ப தூசி தட்டி கொண்டு வந்து நீதிமன்றத்துக்கு போனதால இவருக்கு அங்கே சொல்றாங்க, இதை பட்டுன்னு இங்கே பேசி விளக்கிட முடியாது, பாலியல் குற்றச்சாட்டு என்பதாக அறிக்கை வந்த பிறகுதான் இது வந்து ஒரு முடிவுக்கு வர முடியும். நீதிமன்றம் வந்து அறிக்கை வந்து மூன்று மாதத்துல வந்து கொடுக்குறாங்க. அதுக்குள்ளாக மூன்று மாத அவகாசம் இருக்கும்போதே மூன்றே நாள்ல முடிச்சுன்னு இவ்வளவு அவசரமா போட்டு இப்படிலாம் பண்ண வேண்டிய அவசியம் என்னன்னா அதான் அசிங்கப்படுத்தணும், ஒத்த நோக்கம் அதுதான். அப்புறம் இந்த கருஞ்சட்டை தோழர்களுக்கு வந்து ஒரு பெரிய பேராசை உண்டு, எப்படியாவது seeman அப்படி பார்த்து இந்த பெரியாரை பேசிவிட்டு இந்த மண்ணில் ஒருத்தர் இப்படி நடந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு வயிற்றுச்சல், வயிற்றுக்குள்ள நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. அதுக்காக ஏதாவது ஒன்று செய்தாகணும் என்ற நெருக்கடி ஒரு பக்கம், எல்லாம் சேர்ந்து இப்படி சுத்தி ஒரு வலை பின்னப்பட்டுக்கிட்டு இருக்குது. அது ஒன்றும் தற்காலிகமாக இப்போ விடுபட்டு இருக்குதோடு எப்பவும் அது சுத்திக்கிட்டே தான் இருக்கு. அது உச்ச நீதிமன்றத்துல வழக்கு வந்து அது அறுபடும் போது தான் அதுக்கு எல்லாமே தெரியும். நம்ம திரும்பவும் பல முறை எல்லார்ட்டையும் சொல்லி இருக்கிறது தான், seeman வீட்டில் அத்துமீறி நுழைந்தார்கள்னு ஒரு கட்டுரை ஒன்று போட்டிருந்தேன். அதில் நான் கடைசியாக சொல்லியிருந்தேன், சன் டிவியும் காவல்துறையில ஒரு பகுதியினரும் இவங்களுக்கு இருக்கிறதால இது மட்டுமே அரசாங்கம் நினைச்சிடாதீங்க, நீதிமன்றம் என்று ஒன்று இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா இதனுடைய வழக்கு எப்படி போகும்னு நமக்கு நல்லாவே தெரியும். திடீர்னு வந்து வலுக்கட்டாயமாக பிடிச்சி ஒன்றை கூட்டம் போய் பாலியல் இது வல்லுறவு என்ற பேர்ல செய்திருக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, அது நட்பு ரீதியாக பழகிட்டு இருந்தாங்கன்றது இதுக்குள்ளாகவே இருக்குது. அதுக்கான நிறைய ஆவணங்கள்லாம் இருக்குது. இந்த வழக்கில் வந்து இது நிற்காதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இவங்க இப்ப இதை சுருட்டி சுருட்டி கொண்டு வரதுடைய ஒரு நோக்கம் எப்படியாவது சிதைச்சிடணும். இவங்களுடைய ஒரு பேராசை ஒன்று இருக்குது கருஞ்சட்டைக்காரர்களுக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த பஞ்சமி நில மீட்புன்னு ஒன்று எடுத்திருக்கிறார். உண்மையில அது பெரிய அளவில் இவர்களை எல்லாம் அம்பலப்படுத்தும். இந்த பெரியார் வந்து தலித் மக்களுக்கு, இவர்கள் பாணியில சொல்லுவாங்கல்ல, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு விடுதலையை வாங்கி கொடுத்தாரு, அதை வாங்கி கொடுத்தாருன்னு சொல்றாங்கல்ல, இந்த கோஷ்டிங்க தான் அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பஞ்சமர் நிலம், பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கொடுத்த பன்னெண்டு பன்னெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்துல பெரும்பகுதி இந்த கோஷ்டிங்லேயே வச்சுட்டு இருக்குது. இவர்கள் இருந்த இந்த ஐம்பது ஆண்டு கால வரலாற்றுல தான் இது எல்லாத்தையும் அட்டையை போட்டு எடுத்திருக்கிறாங்க. இப்ப அந்த மக்களுக்கு நிலத்தை மீட்டு கொடுக்கறது பெரியாரிஸ்டுடைய வேலைகளா, சீமானுடைய வேலைகளா? நீங்களே சொல்லுங்க. எந்த மக்களுக்காக பெரியார் பாடுபட்டார் அப்படின்னு இந்த கோஷ்டிங்க தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்க ஒடுக்கப்பட்ட மக்களை கூப்பிட்டுக்கிட்டு போஸ்டர் ஒட்டுறதுக்கும் கொடி பிடிக்கிறதுக்கும் seeman வீட்டுல குண்டு விஷயத்துக்கு குண்டு செய்ய சொல்றதும் வன்முறையை தூண்டி விட்டு நீங்க ஜெயிலுக்கு போங்க தோழர், நாங்க பின்னாடி இருந்து உங்களை பெயிலை எடுத்துக்கிறோம், நீங்க தான் வீராதி வீரன்னு அவங்கள வந்து மூல செலவு செய்தி வச்சுக்கிறதுக்கு முன் தான் இருக்கிறாங்களே ஒழிய, இந்த பஞ்சமர் நிலம் மீட்கிற போராட்டத்தை பெரியார்கள் முன்னின்று நடத்தி அவர்கள் பெற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். செய்யல. இதெல்லாம் அம்பலப்படுத்த போறது தான் seeman எடுத்துக்கிட்டு இருக்கிற அடுத்த கட்ட போராட்டம். இது அவங்களுக்கு ஒரு பெரிய குடைச்சலா இருக்குது. இருக்கிற கொஞ்சத்தையும் உருவி விட்டுறாரு seeman. இது பெரிய அசிங்கமா போயிடும். கட்டாயம் மிகப்பெரிய பேர் அவமானம் இது. இந்த கருஞ்சட்டை தோழர் வீரமணியும் தோழர் கொளத்தூர்மணியும் கோவை ராமகிருஷ்ணன் இன்னும் இருக்கக்கூடிய இந்த கருஞ்சட்டை தோழர்கள் இவர்கள் வந்து போராடி இந்த பஞ்சம நிலத்தை மீட்டு, ஏன்னா பெரியாருடைய தானே விடுதலை வாங்கி கொடுத்தாரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு. அவர் தானே வந்து உங்களுக்கு பேண்ட் சர்ட்லாம் போட்டு கொடுக்க கற்றுக் கொடுத்தாரு. அவர் வந்த பிற்பாடு தானே எல்லாமே படிச்சு ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் ஆனாங்க. அப்படி தானே கொஞ்சம் பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நடிகர்களே அதானே சொல்லிட்டு இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். சிவகுமார் கூட அதான் சொல்லிட்டு இருக்கிறாரு. யார் அவருக்கு வரலாறு சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியல.
ஒடுக்கப்பட்ட மக்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறதுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல பிரிட்டிஷ் அரசும் இங்க இருக்கக்கூடிய இந்த கூட்டமைப்பும் அம்பேத்கர் உள்படையில இந்த பூனாவில் நடந்த வட்டமேசை மாநாட்டிலேயே அப்பயே ஒரு முடிவுக்கு வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலும் வாக்கெடுப்பு போறதுலையும் மூன்று இதுலையும் வந்து இதுக்கான தனி இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கினது அண்ணல் அம்பேத்கர். பிரிட்டிஷ் காலத்துல அது நடைமுறைக்கு வந்துடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல சுதந்திரம் கிடைக்கிறது. ஐம்பதுல வந்து இந்திய அரசியல் சாசன சட்டம் போட்டப்ப அந்த சட்டத்துக்குள்ளாகவே இதெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் தெரியாத சிவகுமார் சொல்றாரு, பெரியார் வந்துதான் பள்ளிக்கூடம் கட்டி அவங்களெல்லாம் போய் சேர்த்து படிக்க வச்ச மாதிரி ஒரு கதையை விட்டுட்டு இருந்தாரு. இது எல்லாம் உடைக்கிற விதமாக சீமானுடைய அந்த பஞ்சமர நிலம் மீட்பு இருக்குது. உண்மையிலே இவர்களெல்லாம் அந்த திராவிடர்கள்ல ஒரு பகுதி தான் எல்லாமே இந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு வச்சிருக்கிறாங்க. இவர்களுடைய அந்த பினாமி பள்ளிக்கூடங்கள்ல தான் அந்த நிறைய ஆக்கிரமிப்பு வச்சிருக்குது. இவர்களுக்கு வேண்டப்பட்ட ஆள்கள் தான் தொழிற்சாலையை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே அம்பலத்துக்கு வரப்போகிறது. இது எல்லாம் வெளியில வந்துச்சுன்னா அசிங்கன்ற இன்னொரு காழ்ப்புணர்ச்சி தான் சீமானை இந்த அளவுக்கு அவங்க நெருக்கிக்கிட்டு இருக்கிறதா ஒண்ணு எல்லோராலும் பார்க்கப்படுறது. எது எப்படி இருந்தாலும் இந்த நேரத்துக்கு இந்த விஷயத்த சொல்லி முடிக்கிறோம். இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது, அடுத்தடுத்த விஷயத்துல எடுக்க வேண்டியது இருக்குது. Seeman விசாரணைக்கு பிறகு விடுவிக்கப்பட்டிருக்கிறார். மீண்டும் விசாரணைக்கு ஒத்துழைக்கிறதா சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. வழக்கம் போல அவருடைய பேட்டி தமிழ்நாடு முதலமைச்சர் அப்பா Stalin அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்றதோடு சொல்லி முடிச்சிருக்கிறாரு. இன்னும் விரிவான அவருடைய நேர்காணல் வந்து வலைத்தளத்திலே இருக்கு, பார்த்திருப்பீங்க, பாருங்க நீங்க. மீண்டும் நாளைக்கு இந்த நிகழ்ச்சி சம்பந்தமா பல விஷயங்களை பேச இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அப்படின்னு யார் சொல்றா? அரசியல் கட்சி தலைவரை நீங்கெல்லாம் இப்படி பேசலாமா? ஒரு அரசியல் கட்சி தலைவரை, மக்களால் நேசிக்கப்படக்கூடிய இவ்வளவு பேர் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கெல்லாம் இப்படி பேசலாமா? இப்படி நடத்தலாமா? அதனாலதான் நீங்க அதனால நீங்க என்ன என்ன மதிச்சீங்க, அதனால நீங்க என்ன மதிச்சீங்க, என்ன பேசிட்டேன்னு சொல்லுங்க. ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. ஒரு தடவை கூட நீங்க கேள்வி கேட்கல. என்னதான் உங்க பிரச்சனைன்ட்டு. திருமணம் ஆயிருச்சு, குழந்தைகள் ஆயிருச்சு, இவ்வளவு பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பேச்சுக்கு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனையிலும் போய் நிக்கிறவனை நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல. நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதுல பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிருச்சு, எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிருச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பாப்போம். அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க. கோதரி திங்கிரியல எல்லாரும் என்னை என்னை என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதையெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
அதுல உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது. கேவலப்படுற அவமானப்படுற seeman அவன் குடும்பம் அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிக்கிறேன், இந்த என் மகன் நிக்கிறான், இவன் என்ன இவன் என்ன நினைப்பா என்னைய? அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே, கேவலமா இல்லையே? அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அதே என்னைய சொல்லும் போது சிரிக்குத முகம், நாங்க என் ஆதங்கத்தை சொல்லும் போது அப்படி சுளிக்குது. என்ன உனக்கு வந்துருச்சு? இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இதை பத்தி பேச தகுதியோட இருக்குன்னு சொல்றான். ஒருத்தன் சொல்றா பார்ப்போம், ஒரு தலைவன் பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம் என்னையா குற்ற வழக்கு? என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா? சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு எனக்கு என்ன? எவன் சொல்றான்? காலங்காலம் அதை பேசிக்கிறவன் இந்த திமுக அல்லக்கை பயில இந்த வாடகை வாய் நாய் பேசிட்டு வேற எவன் பேசுவான்? அதான் தெரிவிக்கல இல்ல, தெரிவிக்கல இல்ல, அதான பிரச்சனை. இப்போ.
காலையில இருந்து வீரப்பன் மகள் உங்களோட இருக்காங்க.
கட்சி பொறுப்பாளர்.
வந்து அங்கே தடுத்து.